எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி 2024 ஆண்டு சனிக்கிழமை விஜயதசமி நன்னாள். இந்நாளில் இந்த குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. பல வகையில் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் நேரமாக இந்த நேரமாகப்பட்டது கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக விஜயதசமி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி தரும் நாள் விஜயதசமி திருநாள் அப்படின்னு சொல்லலாம். விஜய அப்படின்னா வெற்றி அப்படின்னு அர்த்தம். விஜயீ பவ அப்படின்னு பெரியவங்க ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம்னா வெற்றியோடு வாழ்வாய், வெற்றியோடு இருப்பாய் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். ஸோ விஜய தசமி, தசமிங்கிறது ஒரு திதி, அந்த நாளில் வரக்கூடிய ஒரு சுப நாள் விஜயதசமி. இந்த நாளில் அம்மன் வந்து அசுரனை அழிச்சாங்க, பாண்டவர்களுக்கு அவர்களுடைய ஆயுதம் திரும்ப கிடைத்தது. இன்னொரு ஒரு கருத்தும் இருக்கு, விஜயதசமி நாளில் தான் லக்ஷ்மியே தோன்றினாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மை, விஜயதசமி நாளில் எவர் ஒருவர் விஜயதசமி பூஜையை முறையாக செய்து தேவியை வழிபட்டு என்ன வேண்டினாலும் அவர்களுக்கு அது அப்படியே கிடைக்கும் என்பது மட்டும் உண்மை, சத்தியம். நிறைய பேர் அவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறாங்க, துன்பத்தை மட்டுமே அனுபவிக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில என்னைக்காவது நமக்கு ஒரு இன்பம் வராதா, நாமும் மற்றவங்க மாதிரி சந்தோஷமா இருக்க மாட்டோமா அப்படின்னுட்டு நிறைய பேருக்கு ஒரு வேண்டுதல், ஒரு வருத்தம் இதெல்லாம் இருந்துட்டு தான் இருக்குது. அது எல்லாத்தையும் தீக்கிற நாள் தான் விஜயதசமி நாள். அந்த காலத்துல முக்கியமான காரியங்களை விஜயதசமி நாளில் தான் தொடங்குவாங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், இது அத்தனையும் தொடங்குவதற்கு ஏற்புடைய ஒரு திருநாளாக விஜயதசமி திருநாளே கருதப்படுகிறது. விஜயதசமி திருநாளில் நாம் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வகையான வழிபாடுகளை செய்யலாம். அதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகளையும் நீங்கள் அடையலாம். இதில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த விஜயதசமி நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் விஜயதசமி பூஜை. இந்த விஜயதசமி பூஜையை எப்போ செய்யணும் அப்படிங்கிறது மிக முக்கியமானது.
இந்த விஜயதசமி நாளில் நல்ல நேரம்னு பார்த்தா அக்டோபர் 12ஆம் தேதி காலையில் 10:45 இருந்து 11:45 வரைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா நல்ல நேர டைமிங் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இதில் இருக்கிற ஒரு சூட்சமத்தை நான் சொல்கிறேன். இந்த டைமிங்கில், அதாவது 10:45 to 11:45 அப்படிங்கிறத எந்த அளவுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த டைமில் சுக்கரஹோரையும் வருது. அதாவது அன்னைக்கு 10 மணியில இருந்து 11 மணி வரைக்கும் நமக்கு சுக்கரஹோரையா வருது. ஆனால் அன்னைக்கு காலையில் 9 மணியில இருந்து 10:30 மணி வரைக்கும் ராகு காலம். ஸோ 10:30 மணியில இருந்து 11:45 வரைக்கும் நீங்க என்ன விதமான விஷயத்தை செஞ்சாலும் பூஜையை செஞ்சாலும் அது நிறைந்த பலனை கொடுக்கும். அதுவும் நிறைந்த சுக்கரஹோரை என்று சொல்லக்கூடிய ஒரு அரை மணி நேரம், அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி காலையில 10:30 மணியிலிருந்து 11 மணி வரை, அதாவது 10:30 to 11, இந்த டைமிங்ல நீங்க என்ன கேட்டாலும் என்ன விரும்பி கேட்டாலும் அது உடனே கிடைக்கும். வேண்டுதல்களை வச்சிருந்தாலும் அந்த வேண்டுதல் உடனே நிறைவேறும். பணமே என்கிட்ட சேர மாட்டேங்குது, பணப்புழக்கம் பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா பணம் புழக்கம் அதிகரிக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நிறையணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் நிறையும். ஸோ இந்த நேரத்தை யாரும் தவற விட்டுறாதீங்க, பயன்படுத்தி பயனினை அடையுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது 10:30லேருந்து 11 மணிக்குள்ள, இந்த அரை மணி நேரத்துக்குள்ள பூஜை அறையில் நான் சொல்கிற இந்த 5 பொருட்களை சின்ன சின்ன டம்ளரில், சின்ன டம்ளர், கண்ணாடி டம்ளர் இருந்தாலும் சரி, சில்வர் டம்ளரில் இருந்தாலும் சரி, அதில் போட்டு ரொப்பிட்டு பூஜை அறையில் வைக்கிறோம். இப்படி வச்சு வணங்கி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்களுடைய வியாபாரம், தொழில், கடன் பிரச்சனை, பண பிரச்சனை அத்தனையும் நீங்கி வாழ்க்கையில சுபிக்ஷம் ஏற்படும். அது என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொல்றது துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு லக்ஷ்மியினுடைய அம்சம் பெற்ற ஒரு பொருள். வீட்டில் சுபகாரியங்கள் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக துவரம் பருப்பு இல்லாமல் இருக்காது. ஒரு வீடு புண்ணியாசனம், அதே மாதிரி திருமணம் முடிந்து ஒரு பெண் வீட்டுக்கு வராங்க, இந்த மாதிரியான சமயங்கள் எல்லாத்துலேயுமே இந்த துவரம் பருப்பை பயன்படுத்துகிறோம். துவரம் பருப்பை முன்னிலையாக வைக்கிறோம். ஏன்னா இந்த துவரம் பருப்பில் லக்ஷ்மி இருக்கிறாங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்களிலே இந்த துவரம் பருப்பும் மிக முக்கியமான ஒரு பொருள். ஸோ துவரம் பருப்பு கண்டிப்பாலும் நீங்கள் ஒரு டம்ளரில் போட்டு இந்த 10:30 to 11 இந்த டைமிங்கில் நீங்கள் பூஜை அறையில் வச்சிடணும். முதல் விஷயம். ரெண்டாவது உப்பு, அதாவது கல்லுப்பு. மகாலட்சுமியின் தாய் வீடு என்று சொல்லப்படுவது கடல். கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை பொருளும் தேவியின் அம்சம்தான். சங்கு, முத்து, உப்பு, சிப்பிகள் என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான பொருட்களுமே தேவி மகாலட்சுமியினுடைய அம்சம்தான். ஸோ அன்னையை நாம் சந்தோஷப்படுத்தணும், அன்னையை நாம் மகிழ்ச்சிப்படுத்தணும் அப்படின்னு நினச்சா ஒரு டம்ளரில் உப்பை நிறக்க கொட்டிட்டு அதையும் பூஜை அறையில் இடம்பெற வையுங்கள். அடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள் என்பது தங்க உலோகத்தோடு ஒப்பீடு செய்கிற ஒரு அற்புதமான மூலிகையாக சொல்லுகிறோம். இந்த மஞ்சளை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், எவர் ஒருவரின் வீட்டில் பூஜை அறையில் மஞ்சள் இருக்கிறதோ அந்த வீட்டில் குபேரகடாட்சம் இருக்கும், வீட்டில் தங்கம் சேரும், செல்வம் சேரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஒரு வீட்டில் தங்கம் நிறையணும், ஒரு வீட்டில் குறையாதபடி செல்வம் நிறையணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான முறையிலே மஞ்சளை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மஞ்சளை நாம் அதாவது கிழங்கா இருக்கிற மஞ்சளை ஒரு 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 சின்ன ஒரு தட்டில், தாம்பூல தட்டில் வச்சு நாம் பூஜையில் வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெல்லம் அல்லது சர்க்கரை. பாரம்பரியமாக பார்க்கும்போது வெல்லத்தை பயன்படுத்துகிறோம். இல்லைங்க இப்போ நாம் எங்கெங்க நான் வெல்லத்துக்கு போகிறேன்னா சர்க்கரை, ஜீனி, வீட்டில் யூஸ் பண்ணுற சர்க்கரை, அதை ஒரு டம்ளரில் கொட்டிட்டு ரொப்பிட்டு அதை நாம் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டு பூஜை அறையில் வைக்கும் பொழுது இந்த டைமிங்கில், இந்த 10:30 to 11 இந்த டைமிங்கில் வைக்கும்போது அபரிவிதமான நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள். துன்பம், கஷ்டம், துயரம் என்று எவ்வளவு விதமான வருத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் இந்த 10:30 to 11, அது சுக்கரஹோரையில் வேற, சுக்கரஹோரையில் இந்த இனிப்பு பொருளை கொண்டு போய் நாம் வைக்கும்போது அவ்வளவு நன்மை கிடைக்கும். இதையும் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக கோமதி சக்கரத்தை சொல்லலாம். கோமதி சக்கரம் உங்களுக்கு தெரியும், ஆன்லைனில் நாம் வாங்கிக்கலாம். பிரசித்தி பெற்றது, சக்தி வாய்ந்தது, அந்த கண்ணபிரானின் அருள் கொண்டது. இந்த கோமதி சக்கரத்தை வீட்டில் வச்சிருந்தாலே அந்த வீட்டில் இருக்கிற தீய சக்திகள், துன்பங்கள், துயரங்கள், திருஷ்டிகள் இது அத்தனையும் நீங்கி செல்வகடாட்சம் நிரம்பி பொங்கி வழியக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த கோமதி சக்கரம் வைத்திருப்பவர்களிடத்துல நீங்கள் பார்க்கலாம். ஸோ கோமதி சக்கரத்தையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்த வேண்டும்.
அதனால் இந்த கோமதி சக்கரத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் அப்போ சொன்ன இந்த 5 பொருட்கள் தான் வரக்கூடிய விஜயதசமி நாளில் அந்த 10:30லேருந்து 11 இந்த டைமிங்கில் பூஜை அறையில் வச்சு கும்பிடுங்க. அவ்வளவு நன்மை கிடைக்கும். எண்ணிலடங்கா பல அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். ஏன்னா சுக்கிரஹோரை வேற. அதாவது ஹோரை ரகசியம் தெரிந்தவனோடு வாதிடாதே, ஹோரை ரகசியம் தெரிந்தவனை வெல்ல நினைக்காதே அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த ஹோரை என்பது ஒரு நாள் தொடக்கத்திலிருந்து ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு கிரகங்கள் ஆட்சி செய்யும். அப்படி பார்க்கும்போது இந்த சுக்கிர ஹோரையில் விஜயதசமி நாளில், சுக்கிரன் என்றால் மகாலட்சுமியின் அம்சம். ஸோ அந்த டைமிங்கில் நாம் இந்த வழிபாட்டை செய்யும்போது பணப்புழக்கம் உங்களிடத்துல பன்மடங்கு பெருகுவதை பார்க்க முடியும். ஸோ அவசியம் செய்யுங்க, நிச்சயமா நல்ல பலன் உண்டு. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.